இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இந்த நாளில் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இறை வார்த்தையை கேட்கின்ற மக்களை ஆசீர்வதியும். உம்முடைய அருள்கரம் இவர்களோடு இருக்கட்டும். இந்த இறை வார்த்தையிலிருந்து கிடைக்கின்ற அருளும் ஆற்றலும் இவர்களுக்கு கிடைக்கட்டும். தூய ஆவியின் அருள் இவர்களுக்கு முன்னாகவும் பின்னாகவும் வலமாகவும் இடமாகவும் இருந்து ஆசீர்வதிக்கட்டும். இன்றைய நாளில் இவர்களை வழி நடத்தும். எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எதற்கு இவர்கள் பதில் கொடுக்க வேண்டும் என்பதை இவர்களுக்கு இந்த நாளிலே உணர்த்தி இவர்களை உம்முடைய பாதையில் வழிநடத்தி ஆசீர்வதியும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவர் நமக்கு தருகின்ற செய்தி எசாயா புத்தகம் 58ஆம் அதிகாரம் 10வது இறைவார்த்தை. பசித்தோருக்காக உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும், இருண்ட உன் நிலை நண்பகல் போல் ஆகும். உணவு கொடுப்பவர்கள் உயிர் கொடுப்பவர்கள். பசிப்பிணி போக்க உன்னையே நீ கையளிக்க வேண்டும். காரணம், பசி என்பது கடவுள் இல்லாத நிலையாகும். எங்கு பசி இருக்கின்றதோ அந்த இடத்தில் கடவுள் இல்லை. பசியை போக்குகிறவர்கள் கடவுளின் அருளை கண்டடைந்தவர்கள். எனக்கு தெரிந்த ஒரு ஆசிரியர் தினமும் 10 பேருக்காவது உணவு கொடுப்பார். காலையிலே அவர் வரும்போது 10-15 பொட்டலத்தோட, உணவு பொட்டலத்தோட தான் வருவார். வர வழியில் அந்த ரோட்டு ஓரம் அந்த யாசித்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த உணவுகளை கொடுத்து அவர்கள் மதிய வேளையிலே உண்பதற்கான ஆயத்தத்தை செய்வார். அன்புமிக்கவர்களை, அந்த ஆசிரியரை நான் பலமுறை பார்த்திருக்கிறேன். ஏன் நீங்க அவர் சொல், பசியின் கொடுமை எனக்கு தெரியும், பசியினுடைய வலி எனக்கு தெரியும், பசி எடுத்தால் நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது. இன்னொரு நபர் தினமும் 25 பேருக்கு வழியோரம் யாசித்து வாழ்கிறவர்களுக்கு உணவு கொடுக்கின்ற இன்னொரு நபரையும் எனக்கு தெரியும். அன்புமிக்கவர்களை, இவர் சொல்லுவார், தினமும் 25 பேர் பசியை போக்க கடவுள் என்னை வழி நடத்துகிறார் என்று மகிழ்ச்சியோடு சொல்லுவார். பசித்தோருக்காக உன்னை கையளிக்க வேண்டும் என்ற இறைவார்த்தை சொல்லுகிறார். வறியோரின் தேவையை நிறைவு செய்ய வேண்டும். பசித்தோருக்கு உணவு கொடுக்கின்ற உனது வீட்டில் என்றுமே பசி இருக்காது, தாகமும் இருக்காது. வறியோரின் தேவையை நிறைவு செய்யும் உன்னிடம் வறுமை இருக்காது. உனது பிள்ளைகள் வறுமையால் வாடமாட்டார்கள். உனது தலைமுறை வறுமைக்கு தப்பும். இவ்வாறு செய்தால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும். ஊருக்கு நடுவில் இருக்கின்ற மரம் பழுத்து ஊருக்கு பயன்படுவது போல, ஊருக்கு நடுவே இருக்கின்ற கிணறு ஊருக்கு பயன்படுவது போல, நீயும் இருளை அகற்றுகின்ற ஒளியாக ஊருக்கு நடுவே இருப்பாய். உனது ஒளியை நோக்கி மக்கள் வருவர். அடுத்த இறைவார்த்தை, அதோட சேர்ந்த இறைவார்த்தை சொல்லுகின்றது, இருண்ட உன் நிலை நண்பகல் போல் மாறும். பல்வேறு வேதனைகளால், சோதனைகளால், தோல்விகளால், கடன் சுமைகளால், கவலைகளால் இருக்கின்ற உனது நிலை, நீ நினைக்காமல் இருண்டு போன உன் வாழ்க்கை விடியுமா? பகல் இருந்தாலும் எனது வாழ்வு இருண்டு போயிருக்கிறது என்று நீ நினைக்கலாம். சுமை சுமந்து கூனி குறுகி இருக்கலாம். இறை வார்த்தை உனக்கு வெளிச்சத்தை கொண்டு வரும். இறைவன் உன் மீது ஒளிர்வார். ஏனென்றால் பசித்தோருக்கு உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும். இருண்ட உன் நிலை நண்பகல் போல் ஆகும். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் ஒன்றி உங்களுக்கு கிடைக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.